வாங்க, இன்னைக்கு ஒரு சிந்தனை கதைக்கு போகலாமா? ஒரு சின்ன பொண்ணு வீட்டில் வந்து எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு நோட் புக்கெல்லாம் எல்லாம் அடுக்கி வச்சு அம்மாவுக்கு எல்லாம் உதவி செஞ்சு கொடுத்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போயிட்டு இருந்தாளாம். அங்கே பள்ளிக்கூடத்துக்கு போனோடனேமே ரொம்ப சோகமாயிட்டாளாம். ஏன் சோகமாயிட்டாலாம், அவளுக்கு என்ன சொல்லி கொடுத்தாலுமே அவளுக்கு மண்டையில் ஏற மாட்டேன்ருச்சான். ஆனால் வீட்டு வேலைகள்லேருந்து எல்லா வேலையும் நல்லா பண்ணிட்டு இருந்தாளாம். பள்ளிக்கூடத்தில் போய் கிளாஸில் உட்காந்துட்டு அப்படியே கவலையாக உட்காந்துருந்தாளாம். டீச்சர் வந்து என்ன ஹோம்ஒர்க் பண்ணியா? பண்ணியிருக்கேன் அப்படின்னு நோட்டை காமிச்சிச்சான். இதெல்லாம் தப்பு தப்பு தப்புன்னு டீச்சர் போட்டாங்களாம். அப்போது இந்த பொண்ணுக்கு ரொம்ப கவலையாயிட்டு தனியாக வந்து உட்காந்துக்கிட்டாளாம். கூட இருந்த சகோதரிகள் எல்லாமே சேர்ந்து, வா வா உனக்கு நான் சொல்லித்தர்றோம், நீ அதை கற்றுக்கோ. அப்போ இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்கு இது சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் படிச்சுட்டேன்னு வச்சுக்கோவேன், நான் உங்களை மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னாலாம். அப்போ சகோதரி எல்லாமே உட்காந்து சொல்லி கொடுத்தாங்களாம். எல்லாமே போட்டு பழகி பரீட்சையும் வந்துருச்சான். பரீட்சையில் எழுத ஆரம்பிச்சாலாம். பரீட்சையை எழுதி முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனேயுமே மொதல் வேலையாக நின்று எல்லா சகோதரிகளையும் கூப்பிட்டு, ரொம்ப நன்றிம்மா, உங்களால் தான் இன்னைக்கு நான் பரீட்சை எழுதுனேன், உங்களால் தான் நான் இன்னைக்கு பரீட்சை எழுதுனேன்னு சொன்னாப்லையா. அப்போ சகோதரி எல்லாம் சொன்னாங்க, இதுக்கு எதுக்கு போய் நன்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் நாங்கள்லாம் ஒன்றா ஃப்ரெண்ட்ஸாக தானே இருக்கிறோம், அதனால தான் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு. இந்த பொண்ணு அடுத்த நாள் வந்து வீட்டிலேருந்து எல்லாத்துக்குமே ஒரு ஸ்வீட் செஞ்சுட்டு வந்து கொண்டாந்து கொடுத்துச்சான் பள்ளிக்கூடத்தில். எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஒன்றுமே சொல்லாமல் கொள்ளாமல் பேசாமல் இருந்தாங்களாம். இப்போ இந்த பொண்ணு நினச்சிச்சான், நம்ம எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறோமே, ஆனால் இவங்க எதுக்குமே நன்றி சொல்ல மாட்டேன்றாங்களே அப்படின்னு நினச்சாங்களாம். அப்போது அங்கே வந்து டீச்சர்கிட்ட இனிப்பை கொண்டு போய் கொடுத்தது தான் இந்த பொண்ணு. கொடுத்தப்ப அந்த டீச்சர் வாங்கி சாப்பிட்டுட்டு, சரிம்மா கிளாஸ் நடத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். இந்த பொண்ணுக்கு ஒரே சிந்தனை, ஒரே யோசனை, ஏன் நன்றி சொல்ல, ஏன் நன்றி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க அம்மா சொன்னாங்களாம், அம்மா நீ இனிப்பு செஞ்சில்ல, அந்த இனிப்பு செஞ்ச பலகாரத்தில் சாப்பிட்டு பாரு அது எப்படி இருக்குன்னு. வாயில் போட்டு சாப்பிட்டு பார்த்தா அதில் இனிப்பே இல்லை. ஆனால் இங்கே வந்து டீச்சரும் சாப்பிட்ருக்காங்க, சகோதரிகளும் சாப்பிட்ருக்காங்க, அவங்க எதுவுமே சொல்லலை. அந்த நன்றி சொல்லாமல் இருக்கிறதுமே ஒரு விதக்கு நல்லது தான். ஏன்னா இந்த பொண்ணு யோசனை பண்ணியிருக்கா, நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், ஏன் அவங்க நன்றி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவலை அதை வந்து திருப்பி ஒருக்கா அவளை திருத்துறதுக்காண்டி உபயோகிச்சிருக்கிறாங்க. நன்றி சொன்னாலும் நல்லது, யார் நமக்கு நன்றி வந்து சொல்லலைனாலும் நமக்கு நல்லது தான். நம்ம நன்றி சொல்வோம், அவங்க சொல்கிறாங்களோ சொல்லலையோ, ஆனால் நம்ம நம்மளை திருத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறி செல்றது தான் நல்லது. வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழுங்க. நன்றியுடன். நன்றி.